கரூர் சம்பவத்துல என்ன நடந்துச்சுன்னு விசாரிக்க திமுக அரசே ஒரு நபர் ஆணையத்தை அமைச்சிருக்காங்க. ஆனா அதுக்குள்ள இதுதான் நடந்துச்சு அதுதான் நடந்துச்சுன்னு Press Meet வச்சு பதட்டத்துல இருக்காங்க திமுக காரங்க. எந்த சம்பவத்திலையாவது இத்தனை Press Meet வச்சிருக்காங்களான்னு திமுகவை நோக்கி கேள்வி கேட்கறாங்க தமிழக மக்கள். ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் ஆணையம் தன்னோட விசாரணையை தொடங்கிட்டாங்க. கரூர்ல சம்பவம் நடந்த இடத்துலையும் பாதிக்கப்பட்ட மக்களையும் நேர்ல சந்திச்சு பேசியிருக்காங்க. கலெக்டர், எஸ்பி, அரசு துறை கிட்ட ஆவணங்களை சேகரிச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே திமுக கையில ஆதாரங்கள், தகவல்கள் இருந்தா நீதிபதி கிட்ட கொடுக்கணும், விசாரணை ஆணையத்துக்கிட்ட ஒப்படைக்கணும். ஆனா திமுக தலைவர், திமுக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திடீர்னு வீடியோ ரிலீஸ் பண்றாரு. யாரும் அரசியல் பண்ணாதீங்கன்னு பதட்டம் அடைஞ்சிருக்காரு. அமைச்சர் சிவசங்கர் ஒரு பக்கம் கருத்து சொல்றாரு. கரூர் சம்பவம் பத்தி போக்குவரத்து அமைச்சர் பேசுறாரு. அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கரூர் சம்பவம் பத்தி பேட்டி கொடுக்கிறாரு. எதிர்கட்சிகள் மேல குற்றம் சுமத்துறாரு. திமுக கூட்டணி கட்சிகளான விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன், காங்கிரஸ் கட்சியின் செல்வ பெருந்தகை, கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர்கள் எல்லாம் திடீர்னு மீடியா முன்னாடி வந்து இதுதான் நடந்துச்சு அப்படித்தான் நடந்துச்சுன்னு தங்களோட கருத்துக்களை சொல்றாங்க. போட்டி போட்டு திமுக கிட்ட நல்ல பேர் எடுக்க மதிமுக வைகோவும் Press Meet வச்சு பேசியிருக்காரு. காவல்துறையோட உயரதிகாரி டேவிட்சன் ஆசிர்வாதம் மீடியாக்களை சந்திச்சு 2 தடவை பேசிட்டாரு. மூத்த IAS அதிகாரி அமுதா IAS இதுதான் ஆதாரங்கள்னு வீடியோ போட்டு Press Meet வைக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேல விசாரணை ஆணையம் ஏன் அமைச்சாங்க, கரூர்ல பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறைபாடு, உள்ளூர் அரசியல்வாதிகள் தலையீடுன்னு சொல்லித்தான் விசாரிக்கிறாங்க. கரூர் கலெக்டரும் கரூர் எஸ்பியும் கரூர் எம்எல்ஏ செந்தில் பாலாஜியும் விசாரணைக்கு ஆஜராகி விளக்கம் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்காங்க. ஆனா அவங்களே அப்படி இல்ல இப்படி நடந்துச்சுன்னு பிரஸ் முன்னால வந்து பேசுறாங்க. எங்க மத்திய அரசோட CBI விசாரணைக்கு வந்தா மாட்டிக்குவோமோன்னு பயத்துல இருக்கும் செந்தில் பாலாஜியும் வெளியில வந்து வீடியோ போட்டு காட்டியிருக்காரு. விஜய் மேல செருப்பு வீசினது உண்மைதான்னு ஆதாரத்தையும் எடுத்து காட்டியிருக்காரு. விஜய் மேல செருப்பு வீசினது யாருன்னு கண்டுபிடிக்க வேண்டிய இடத்துல திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான போலீஸ் தான் இருக்காங்க. காலையில 8 மணியில இருந்து குடிக்க தண்ணி கூட இல்லாம மக்கள் சோர்வா இருக்காங்கன்னு மதியம் 3 மணிக்கே உளவுத்துறை அறிக்கை கொடுத்ததா சொல்றாங்க. அப்படின்னா மக்கள் எப்படியும் போகட்டும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களா கரூர் மாவட்ட நிர்வாகமும் இந்த திமுக அரசும்னு கேக்குறாங்க கரூர் மக்களும் தமிழக மக்களும். மக்களோட கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாம தினம் தினம் வீடியோ ரிலீஸ், ஆடியோ ரிலீஸ் பதட்டத்திலேயே இருக்கும் திமுக தலைவர்கள் என்ன செய்யறதுன்னு தெரியாம வசனங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துதான் ஏன் திமுகவுக்கு இவ்வளவு பதட்டம், பயம், விசாரணை அறிக்கை வரும் வரைக்கும் பொறுமை இல்லையா, விசாரணை ஆணையத்தோட போக்க மாத்துறீங்களான்னு கேள்வி கேட்டிருக்காரு அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k.palaisawmy. விளக்கம் சொல்வாங்களா திமுக காரங்க, இல்ல வழக்கம் போல திசை திருப்புவாங்களான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.